சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி நடத்தக்கூடிய தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். ஸோ நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எதிர்பார்க்கக்கூடியது, இன்றைய காலகட்டங்களில் ஆசிரியர்கள் எதிர்பார்க்கக்கூடியது இரண்டு தகவல்கள். ஒன்று டிஆர்பியோட ஆனுவல் பிளான். ஸோ ஒவ்வொரு ஆண்டுமே டிஆர்பியோட ஆனுவல் பிளான் கொடுத்து, ஸோ அந்த ஆண்டில் என்னென்ன தேர்வுகள் நடைபெறுது, ஸோ அதற்கு ஆசிரியர்கள் தங்களை தயார் செய்து கொள்வதற்கு ஏதுவாக அந்த ஆனுவல் பிளான் கொடுப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டிற்கான ஆனுவல் பிளான் இன்னியும் வெளியாகாத சூழ்நிலையில ஆசிரியர்கள் பெரிய ஒரு ஏமாற்றத்தோடும் எதிர்பார்ப்போடும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதன் முதல் தகவல். இரண்டாவதாக, கடந்த ஆண்டு நடந்து முடிந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு, இதற்கான தேர்வு முடிவு. ஏன்னா டிஆர்பியின் சார்பாக டென்டேட்டிவ் ஆன்சர் கீ கொடுத்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் கொடுத்து கடந்த டிசம்பர்லேயே எல்லாமே முடிச்சுட்டாங்க. இனி ஃபைனல் ஆன்சர் கீ ரிசல்ட்டோட வெளியிடக்கூடியதுதான். கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் ஆகக்கூடிய சூழ்நிலையில தேர்வு எழுதி உங்களுக்கு இரண்டு மாதங்களை தாண்டிருச்சு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த தேர்விற்கான முடிவுங்கிறது நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய தகவல். ஸோ இதுல டிஆர்பியின் சார்பாக இதை குறித்த தகவல்கள், இந்த ஆனுவல் பிளானாக இருக்கட்டும், ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டெட் எக்ஸாமோட ரிசல்ட்டாக இருக்கட்டும், ஸோ இது டிஆர்பி இது வரைக்கும் எந்த ஒரு தகவலையுமே தெரியப்படுத்தலை. ஸோ டிஆர்பியோட ஹெல்ப்லைனை கான்டாக்ட் பண்ணும் பொழுதும் அவங்களுடைய பதிலானது வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் எந்த தகவலும் அரசிடமிருந்து எங்களுக்கு வரலை. வரும்பொழுது உரிய நேரத்தில் டிஆர்பியோட வெப்சைட்டில் நம்ம வெளியிடுவோங்கிறது தான் டிஆர்பியோட தகவலாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இதற்கான முடிவு எப்போ இருக்கும் சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னி ஒரு எதிர்பார்ப்பானது தேர்விற்கான தகுதி மதிப்பெண், டெட் எக்ஸாமினுடைய முடிவுல தகுதி மதிப்பெண்ணானது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய எழுபத்தி ஐந்து மதிப்பெண்ணாக இருக்கணும் சொல்லி தேர்வுகள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதற்கான முடிவுகள் எப்போ இருக்கும், இதற்கான அறிவிப்பு வருமாங்கிறது தேர்வுகள் மத்தியில, தேர்வு எழுதியிருக்கக்கூடிய ஆசிரியர் மத்தியில இன்றைய சந்தேகமாக இருக்கக்கூடியது. தற்பொழுது கிடைக்கப்படக்கூடிய தகவலை அடிப்படையாக பார்க்கும் பொழுது இந்த டெட் எக்ஸாமிற்கான தகுதி மதிப்பெண் எழுபத்தி ஐந்தாக வைச்சு அதற்கு பிறகு உங்களுக்கு ரிசல்ட் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதனாலதான் இந்த தேர்விற்கான தேர்வு முடிவுகள் தள்ளி போவதாக தகவலானது கிடைக்கப்படுது. ஸோ இது தகவல் தான். ஸோ இருந்தாலும் இதற்கான சாத்திய கூறுகள் அதிகமாக இருக்குது. ஸோ வருகின்ற இப்போ சட்டசபை கூட்டத்தொடர் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதில் நூற்றி பத்து விதியின் கீழ் முதலமைச்சரினுடைய அறிவிப்புகள் இருக்கும். அதாவது அரசு பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான அறிவிப்பு, அதே மாதிரி தேர்வர்களுக்கான அறிவிப்பு என்று விதி எண் நூத்தி பத்தின் கீழ் அறிவிப்பு இருக்கும். ஸோ அந்த அறிவிப்பை தொடர்ந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான தேர்வு முடிவு வெளியிடப்பட்டு, ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியமன தேர்வு எல்லாமே எலெக்ஷனை கால்குலேட் பண்ணி ஸோ இருக்கும். அப்படிங்கையில உங்களுக்கு பிப்ரவரி இதற்கான அறிவிப்புகள் எல்லாமே வருவது பிப்ரவரி ஆயிருங்கிறது தான் தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. ஆகவே இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுன்னு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு டிஆர்பியோட ஆனுவல் பிளான், அதே மாதிரி டெட் எக்ஸாமோட ரிசல்ட் எல்லாமே உங்களுக்கு பிப்ரவரிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. ஸோ அதுக்கடுத்து தேர்தல் அறிவிப்புன்னு சொல்லி தேர்தல் பணிகள்னு இருக்கும் பொழுது உங்களுக்கு அதற்கு முன்பாக கொடுக்கும் பொழுது சரியாக இருக்கும். ஏன்னா இப்ப விதி எண் நூத்தி பத்தின் கீழ் அரசினுடைய அறிவிப்பு என்னவாக இருக்கும்னு அனைத்து தரப்பினருமே எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ அதுல இந்த டெட் எக்ஸாமிற்கான தகுதி மதிப்பெண் குறைப்பு இருக்கும். அதே மாதிரி டிஆர்பியோட ஆனுவல் பிளானுங்கிறது அது தனி, அது உங்களுக்கு பிப்ரவரியில கொடுக்கிற பட்சத்துல உங்களுக்கு அடுத்த எலெக்ஷனை கால்குலேட் பண்ணி இருக்கும்ங்கிறத எல்லாருமே சொல்லக்கூடிய தகவல், எதிர்பார்க்கக்கூடிய தகவல் இதுதான். ஆகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி பார்த்தாலும் சரி டிஆர்பி எக்ஸாமை கண்டக்ட் பண்ணி தான் ஆகும். ஸோ அப்படி கண்டக்ட் பண்ணுவதற்கான தேர்வுகள் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது நிச்சயமாக வட்டார கல்வி அலுவலர் தேர்வாக இருக்கட்டும், UGTRB எக்ஸாமாக இருக்கட்டும், பாலிடெக்னிக் டிஆர்பியாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரியான தேர்வுகள் கம்பல்சரி நடந்தாகும். ஸோ அப்போ இப்போ இருந்தே நம்ம தயாராகிற பட்சத்துல தான் நிச்சயமாக வெற்றியை நாம் எட்ட முடியும். ஏன்னா ஒரு தேர்வு அறிவிப்பு என்பது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டரை மாதங்கள்ல முடிச்சுறாங்க. ஸோ அவங்க கொடுக்கக்கூடிய சிலபஸை ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணணுங்கும் போது குறைந்தது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஒன்பது மாதங்கள் ஆகும். அதிகபட்சம் ஒன் இயர் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால தான் நம்ம போன வருஷமே அதற்கான பயிற்சிகளை நம்ம ஆரம்பித்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் அறிவிக்கும் பொழுது நம்ம எல்லாத்தையுமே ப்ரிப்பரேஷன் முடித்து ரிவிஷனுக்கு தயாராக இருந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அதே மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆனுவல் பிளானை நம்ம எதிர்பார்க்கறதோட நம்மளுடைய அரசு பணியை உரித்தாக்கிக்கணும். ஸோ அடுத்த ஒவ்வொரு ஆண்டு ஆனுவல் பிளானையும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு போகக்கூடாது. அதை உணர்ந்து ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இப்போ இருந்தே உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிருங்க. நிச்சயமாக இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய தேர்வுகள் என்பது நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஸோ அதற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் தங்களை சிறந்த முறையில் தயார் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக இந்த ஆண்டுல நம்ம வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அதே மாதிரி டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் அதற்கான ரிசல்ட் தகுதி மதிப்பெண்ணை குறைத்து வருங்கிறது செய்திகளாக கிடைக்கப்படுது. ஆகவே ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த டிஆர்பியோட எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இப்போ இருந்தே உங்களுடைய ஸ்டடி பிளானை கொண்டு போங்க. அதற்கு ஏதுவாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு தேர்வுக்கும் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை உருவாக்கி ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், கொஸ்டின் பேங்காக இருக்கட்டும், ஒன்லைனராக இருக்கட்டும், டெஸ்ட் பேஜ், ப்ராக்டிஸ் கிளாஸ்னு ஒன் பை ஒன்னாக செப்பரேட்டாக உங்களுடைய வெற்றியை அடிப்படையாக கொண்டு இப்போவே நம்ம எல்லாத்தையுமே கிரியேட் பண்ணி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.